வணக்கம். ஸோ நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா வந்து Saint Joseph Oratory of Mount Royal, one of the famous tourist spot in Montreal. நிறைய பேர் வந்து அந்த மெயின் சர்ச், டவுன் டவுனில் இருக்க சர்ச்சை பார்த்துட்டு போயிடுவாங்க, இந்த சர்ச்சை மிஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் மான்ட்ரியல் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சர்ச்சை போய் பாருங்கள். இது பார்க்குறதுக்கு வந்து அந்த முத்து படத்தில் வந்து பேலஸ் வரும் பார்த்தீங்களா, அதே மாதிரி இருந்தது. சரியான ஹைட்டில் வந்து எலிவேஷனில் கட்டி வச்சுருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 2-3 டெக் இருக்கும். நடந்து தான் போகணும் படிக்கட்டில். சரியான கால் வலி வலிக்கும். பட் ஆனால் வந்து மேலே வந்தீங்கன்னா அந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஆர்கிடெக்சரில் சர்ச்சு கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மியூசியம், அதுக்கப்புறம் ஒரு ஆர்ட் கேலரி, இந்த மாதிரி நிறையா வந்து இன்ட்ரெஸ்டிங்கானது. ஸோ ஆர்ட் கேலரி மியூசியமில் வந்து என்ன போட்டிருந்ததுன்னா வந்து எப்படி வந்து கிறிஸ்டியன் மிஷினரிஸ் வந்து ஃப்ரெஞ்ச் காலனிக்கு வந்தாங்க கியூபெக்கு, அதோட ஹிஸ்ட்ரிஸு, அதோட பெயிண்டிங்ஸு, அதெல்லாம் நிறையா இன்ஃபர்மேஷன் போட்டிருந்தது. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தீங்கன்னா போய் அதையும் விசிட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே சர்ச்சுக்கு வந்து முக்கியமாக நிறைய பேர் ஏன் வருவாங்கன்னா, டூரிஸ்ட் ஸ்பாட்டுனா இந்த சன்செட் பார்க்க வருவாங்க. வெஸ்ட் கோஸ்ட்டில் வந்து சன் பியூட்டிஃபுல்லாக வந்து ஈவினிங் டைமில் செட் ஆகும். ஸோ அதை பார்க்குறதுக்கு வருவாங்க. இங்கே பாருங்கள், இந்த வெஸ்ட் கோஸ்ட்டில் அப்படியே கோல்டன் ஷவரில் வந்து தெரியும் போல். ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் இந்த கொஞ்சம் மழை சீசன்லையா இல்லை மழை டைமில் வந்துட்டோம், எங்களால் பார்க்க முடியல. ஸோ நீங்கள் வந்து பக்காவாக பிளான் பண்ணி வெதர்லாம் பிளான் பண்ணி பக்காவாக வாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் the video. Bye.